வணக்கம். indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. Allaipiddy பகுதியில் Srilanka காவல்துறை மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் பலியானவரின் உடலம் இன்று அவரது உறவினர்களுடன் அறவழி போராட்டத்துடன் அடக்கம் செய்யப்பட்டது. உடலத்துடன் வீதியில் இறங்கிய உறவினர்கள் கொல்லப்பட்டவருக்கு நீதி கோரி போராடி தமது உறவுக்காரரின் உடலத்தை நவாலி இடுகாட்டில் அடக்கம் செய்து கொண்டனர். கொல்லப்பட்ட அல்பினோ அருள் ஃபயஸ் பதினேழு வயதானவர் அல்ல, அவர் பத்தொன்பது வயதானவர் என Srilanka காவல்துறை நேற்று அவரது வயதை அதிகரித்து காட்டிக்கொண்டாலும் Srilanka காவல்துறை இவ்வாறாக வழங்கிய தரவு பொய்யான தரவு. உண்மையில் கொல்லப்பட்டவர் பதினேழு வயதுக்காரர் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் இன்று அவரது உடலம் அடக்கம் செய்யப்பட்டது. ஆக மொத்தம் இந்த துன்பியல் சம்பவத்தில் மீண்டும் திரும்ப பெற முடியாதபடி ஒரு உயிர் பறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தின் அடிப்படை காரணமாக காவல்துறை கூறுவது போல கால்நடை திருட்டு பின்னணி குறித்த சந்தேகங்கள் இருக்கக்கூடும் என்றாலும், இல்லையென்றால் பலியானவர் சாரதிய அனுமதி பத்திரம் அதாவது லைசன்ஸ் இல்லாதவராக தனது வண்டியை செலுத்தி கொண்டாலும் அவரது மூளையை துளைத்து ஒரு துப்பாக்கி ரவையை செலுத்தும் அளவுக்கு உடனடி தண்டனையை Srilanka காவல்துறை வழங்கியதை யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இந்த கொலையை மேற்குலக நாடுகளிலிருந்து அனுரமேனியாவுடன் அரசாங்கத்தின் நவ அடியவர்களாக ஜால்ரா அடித்து பொழிப்புரிய வழங்கிக் கொள்ளும் சில Youtube இன்ஃப்ளூயன்சர் முகங்கள் இன்னமும் ஏற்றுக்கொள்ளாமல் சகட்டுமேனி பல்லவிகளை பாடிக்கொள்வதும் தெரிகின்றது. கொல்லப்பட்ட பதின்ம வயதுக்காரர் செலுத்திய வாகனத்தில் பயணித்த ஏனைய இரண்டு இளைஞர்களும் பிணையில் விடுவிக்கப்பட்டாலும் அவர்கள் மீதான அடுத்த கட்ட விசாரணையில் இந்த வாகனம் என்ன நோக்கத்துக்காக சென்றது என்ற மேலதிக விவரங்கள் வெளிவரக்கூடும். சில வேளைகளில் இந்த வாகனம் கால்நடை திருட்டுடன் இல்லையென்றால் அது குறித்த சந்தேகத்துடன் தொடர்புபட்டதாக கூட இருக்கக்கூடும். ஆனால் இப்போது அதுவல்ல விடயம். மீண்டும் திரும்ப பெற முடியாதபடி ஒரு உயிர் போயிருக்கின்றது. நரிகள் வலம் போனால் என்ன, இடம் போனால் என்ன, மேலே விழுந்து புரண்டாமல் இருந்தால் சரிதான் என சொல்லிக் கொள்வார்கள்.
அதுபோல இவ்வாறான சமூக ஊடக இன்ஃப்ளூயன்ஸ்காரர்கள், அதாவது யூடியூப்காரர்கள் Anura திசாநாயக்காவை ஆதரித்துக் கொள்ளலாம், அவரது ஆட்சி மீது மேனியா கொண்ட பித்தர்களாக இருக்கலாம். அதுபோல ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கலாம், ராஜபக்ஷ முகங்களையும் ஆதரித்துக் கொள்ளலாம். அது அவர்கள் அவர்கள் சார்ந்த இன்ஃப்ளூயன்ஸ் பணியாக கடவது. ஏனெனில் முன்னர் இவ்வாறான யூடியூப்காரர்கள் தான் ஒரு கட்டத்தில் வடக்கின் சுயேச்சை அர்ஜுனாவுக்கு ஜால்ரா அடித்து அவரை பிரபலமாக்கி கொண்டார்கள். பின்னர் சட்டி சுட்டதடா கைவிட்டதடா என அவருடனுமே மோதிக்கொண்டு டூ போட்டு கோபம் காட்டிக் கொண்டார்கள். இவ்வாறானவர்கள் மேற்குலக நாட்டிலிருந்து அதன் மனித உரிமை வரப்பிரசாதங்களை அனுபவித்தபடி ஒட்டோரித்தியன் எனப்படும் அதிகாரத்துவ நகர்வுகளுக்கு தாளம் போடும் வகையில் Srilanka காவல்துறையின் Allaipiddy சூட்டை நியாயப்படுத்தி தாளம் போட தலைப்படுவது இப்போது பகிரங்கப்படுகின்றது. அதாவது இந்த Youtube இன்ஃப்ளூயன்ஸ்காரர்களின் கருத்து யாதெனில், காவல்துறை நிறுத்தினால் அதற்கு கீழ்ப்படிந்து நிற்காமல் செல்லும் வாகனங்கள் மீது சுடுவது சரிதான், சாரதியின் மூளையை ரவை துளைப்பது சரிதான் என்ற நியாயப்படுத்தலாகவே இருக்கிறது. பொதுவாகவே காவல்துறை நிறுத்தச் சொன்னால் அது எந்த நாடாக இருந்தாலும் வாகனத்தை நிறுத்த வேண்டும் என்பது சட்டம் ஒழுங்கின் அடிப்படை புரிதல். இந்த விடயத்தில் யாரும் அதிக பொழிப்புரைகளை தமிழ் மக்களுக்கு வழங்கக்கூடாது. அத்துடன் தமிழ் பகுதிகளில் தான் இப்படி Srilanka காக்கிகளின் இன்ஸ்டன்ட் தண்டனைகள் தொடர்வதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த சம்பவம் ஒருவேளை சிங்கள பகுதியில் இடம்பெற்றிருந்தால் குறித்த சம்பவத்தில் ஈடுபட்ட காவல்துறை பணிபுரியும் காவல் நிலையம் மக்கள் முற்றுகைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கும். கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் அவ்வாறாக ஒரு சம்பவம் தெற்கில் நடந்தது. Allaipiddy துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பொழிப்புரையை வழங்கிக் கொள்ளும் Anura அடியவ இன்ஃபுளுவன்சர்கள் அவர்களே வதியும் மேற்குல நாடுகளில் இவ்வாறாக காவல்துறை மறித்து நிற்காமல் சென்ற ஒரு வாகனத்தின் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு அதன் சாரதி கொல்லப்பட்டிருந்தால் அந்த செயலை செய்த காவல்துறையினர் உடனடியாகவே தடுத்து வைக்கப்பட்டு காவல்துறையின் உயர்மட்ட குழுவால் குறித்த ஆயுத பிரயோகம் ஏன் செய்யப்பட்டது, இந்த ஆயுத பிரயோகம் இல்லாமல் அந்த வாகனத்தை தடுத்துக் கொள்ள முடியாதா என்பதற்குரிய காரணங்கள் குறித்த துளைத்தெடுப்பு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பார். Allaipiddy சம்பவத்தில் இப்போது Srilanka வின் மனித உரிமை ஆணைக்குழு தான் மேலதிக விசாரணைகளை நடத்தப்போவதாக கூறிக்கொள்கிறது. மேற்குலக நாடுகளில் இதுபோன்ற சம்பவங்கள் நடந்தால் இது தொடர்பான வழக்குகளில் மில்லியன் கணக்கான நிதி இழப்பீட்டையும் காவல்துறை வழங்கிய சந்தர்ப்பங்கள் எல்லாம் உள்ளன. பல நாடுகளில் காவல்துறையின் கட்டுப்பாட்டை மீறிச் செல்லும் வாகனங்களை நிறுத்த பிஐடி அல்லது பிரிசிசியன் இம்மொபிலைசேஷன் டெக்னிக் எனப்படும் நடைமுறைகள் உள்ளன.
இவ்வாறாக உத்தரவுகளை மீறிச் செல்லும் வாகனங்களை தடுக்க அல்லது அவற்றை நிறுத்துவதற்கென எளிய சாதனங்களும் காவல்துறையிடம் உள்ளன. ஸ்பைக் ஸ்ட்ரிப் ரக கூரிய ஆணிச்சுருள்கள், டயர் டிஃப்ளேஷன் டிவைஸ் எனப்படும் வாகனங்களின் டயர்களை துளைத்து அவற்றை நிறுத்த பயன்படுத்தப்படும் சாதனங்கள் எல்லாம் மேற்குலக நாடுகளில் இருக்கின்றன. ஆனால் Srilanka காவல்துறையிடம் இது இல்லாமல் இருக்கலாம். ஆனால் தமிழர்களின் பகுதியில் இவ்வாறான காவல்துறையின் உயிர்ப்பலி சம்பவங்களை நியாயப்படுத்த தலைப்படும் சமூக வலைத்தள அடியார்கள் அனுரவின் சிஸ்டம் சேஞ்ச் அரசாங்கத்தின் சோகோல் சுயாதீன காவல்துறையும் இவ்வாறான மாற்று வழிகளை பயன்படுத்திக் கொள்வது குறித்தும் தமது இன்ஃபுளுவன்ஸ் ஐடியாக்களை வேண்டுமானால் வழங்கிக் கொள்ளலாம். அதனை விடுத்து போர்க்காலமற்ற தமிழ் பகுதிகளில் போலீஸ் மறித்து நிற்காவிட்டால் சூடுதான், சாரதியின் மூளை சிதறுந்தான் என ஜால்ரா சூடு வைப்பதை அவர்கள் கண்டிப்பாக தவிர்த்து கொள்வதே உசிதமானது. தமிழர்களின் பகுதிகளில் மறிக்காமல் இல்லையென்றால் நிற்காமல் சென்ற ஒரு வாகனச்சாரதியின் மூளையை துளைக்கும் துப்பாக்கி பிரயோகத்தை செய்த அதே கடமை வீரம் கொண்ட இல்லையென்றால் கடமை இறுக்கம் கொண்ட Srilanka காவல்துறையால் Anura தரப்பின் முன்னாள் சபாநாயகர் ரன்வாலா கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தெற்கில் ஒரு வாகன விபத்தை ஏற்படுத்திய சம்பவத்தில் அவர் மதுபோதையில் இருந்தாரா இல்லையா என்பதற்குரிய பரிசோதனை அறிக்கையை தாக்கல் செய்ய எத்தனை நாட்கள் எடுத்துக்கொண்டன? ஏன் ஏன் இந்த தாமதம் என்பதை இலங்கையர்கள் அறிவார்கள். இதற்கும் அப்பால் இலங்கை தீவில் நீதி வழங்கப்படாத சில முக்கிய உயர்மட்ட வழக்குகளுக்குரிய சாட்சியங்களை Srilanka காவல்துறை முறையாக திரட்டி வழங்கிக் கொள்ளாததால் தான் தெற்கில் இடம்பெற்ற சில பச்சைக்குருதி அரசியல் படுகொலைகளின் வழக்குகளில் முறையாக நகர முடியவில்லை என Srilanka வின் சட்டமா அதிபர் திணைக்களம் கூட Srilanka காவல்துறை குறித்து முகச்சுளிப்பு கொண்டுள்ள விடயங்களும் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் Anura Srilanka வில் இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தலில் வெற்றி பெற்று அரசு தலைவர் பதவி பொறுப்பை ஏற்று இலங்கையில் அதற்கு பின்னால் ஒரு அரசாங்க மாற்றம் இடம்பெற்று அவரது ஆட்சி காலத்தில் ஐந்தில் ஒரு பங்கு ஏற்கனவே முடிவடைந்து விட்டது. அனுரகுமார திசாநாயக்காவும் தனது நிறைவேற்று அரசு தலைவர் பொறுப்பில் பதினேழு மாதங்களை கடந்து விட்டார். இந்த நிலையில் Srilanka காவல்துறையும் தனது பழைய சிஸ்டத்தை மாற்ற வேண்டிய நிலையில் உள்ளது என்பதை தெற்கே ஏற்றுக்கொள்ளும் நிலையில், அதாவது தென்னிலங்கையே ஏற்றுக்கொள்ளும் நிலையில் சில தமிழ் சமூக வலைத்தள இன்ஃப்ளூயன்சர்களோ அதாவது யூடியூப்காரர்களோ தமிழ் பகுதிகளில் Srilanka காக்கி சட்டைகள் மறித்தால் நிற்காமல் சென்றால் மூளை சிதறும் என்ற கருத்தியலை பதியமிட தலைப்படுவது சட்டம் ஒழுங்கு என்றால் என்ன, அது அதனை நடைமுறைப்படுத்தும் காவல்துறைக்கும் பொருந்தும் என்ற பரந்துபட்ட நிலைப்பாட்டில் உள்ள புரிதல் வறட்சியை பறைசாற்றிக் கொள்கிறது. ஆகையால் இன்ஃப்ளூயன்சர்கள் அதாவது தமிழ் யூடியூப்காரர்கள் சிலர் இவ்வாறாக வலம் போனாலும் அல்லது இடம் போனாலும் தமது Anura ஆட்சி ஜால்ராவுக்காக தமிழர்களை பிராண்ட தலைப்பட்டாலும் இது குறித்து மக்களுக்குத்தான் விழிப்பு நிலை ஏற்பட வேண்டும்.
இந்த விடயத்தில் அண்மையில் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் Trump குறித்து பிரெஞ்சு அரசு தலைவர் Emmanuel Macron விடுத்த எச்சரிக்கையில் குறிப்பிடப்பட்டது போல, தமிழர்களும் தம்மீதான நெருக்கடிகளில் அமைதியாக இருப்பது அல்லது இவ்வாறான Anura ஜால்ராக்களுக்காக கோழைத்தனமான போக்குகளை ஆதரித்துக் கொள்வது தவறு என்ற புரிதல் மக்களுக்கும் வேண்டும். சிஸ்டம் சேஞ்ச் ஆட்சியின் முண்டு கொடுப்பு நிலைக்காக தமிழ் மக்களின் இனத்துவ இருப்பை உரசும் கிவிலோயா திட்டங்கள் குறித்து இவ்வாறான யூடியூப்காரர்கள் இல்லையென்றால் சமூக வலைத்தள பதிவுக்காரர்கள் மூச்சு விடாமல் கமுக்கமாக இருந்து கொள்வார்கள். ஆனால் அவ்வாறாக கமுக்கமாக இருக்கும் அவர்கள் தமிழர்களின் உயிர்களை மலினப்படுத்தும் சில ஆபத்தான ஆட்டங்களுக்கு மட்டும் பக்கப்பாட்டு பாடும் தமது விளையாட்டுகளை நகர்த்திக் கொள்வார்கள். ஆகையால் இவ்வாறான தமிழ் சமூக ஊடகக்காரர்கள், அதாவது யூடியூப்காரர்கள், தமது ஜனரஞ்சக வலம் போகும் இடம் போகும் ஜால்ராக்களை தொடரலாமே தவிர தமிழ் மக்களை உராசக்கூடாது. இலங்கை தீவில் இதுவரை இடம்பெற்ற ஆட்சிகளில் ஒப்பீட்டு ரீதியில் Anura திசாநாயக்காவின் ஆட்சியில் கொஞ்சம் ஈர்ப்பு இருக்கலாம். அதற்காக சிஸ்டம் சேஞ்ச் என சொல்லியபடி தமிழர்களின் விடயத்தில் படிப்பது தேவாரம், இடிப்பது சிவன் கோயில் என்ற நிலை இருந்தால் அவையும் அம்பலப்படுத்தப்படவே வேண்டும். மாறாக அனுரவின் சிஸ்டம் சேஞ்ச் என்ற வெள்ளைக்காக்கா பறக்குதென சொல்லப்படுவதற்காக இந்த தமிழ் Social Media குஞ்சரங்களும் கூடவே இரண்டு வெள்ளை குஞ்சுகளும் பறக்குது என குஞ்சரம் கட்டி தமிழர்களின் தலையில் மிளகாய் அரைக்க தலைப்படக்கூடாது. ஒரு ஆட்சி தரப்பு நல்லாட்சி செய்வதாக யாரும் நினைத்தால் அது ஒன்றும் உலக அதிசயம் இல்லை. ஏனென்றால் ஆட்சிக்காக ஜனநாயக ரீதியில் தேர்தலில் வெற்றி வருவோர்களின் கடமை நல்லாட்சியை வழங்கிக் கொள்வதாகும். அந்த வகையில் Anura திசாநாயக்கா இலங்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முனையும் தலைவராக இருக்கக்கூடும். இதேபோல மலையகத்தில் தாம் தேயிலை கொழுந்து கிள்ளிய இடத்திற்கு இதுவரை Srilanka வின் எந்த ஒரு அரசு தலைவர்களும் நேரடியாக வந்து பார்க்காத நிலையில் நேற்று அதனை முறியடித்து முதன் முதலாக தமது தோட்ட பகுதிக்கு நேரடியாக வந்து தம்மை சந்தித்த Srilanka வின் முதலாவது அரசு தலைவராக Anura திசாநாயக்கா இருக்கக்கூடும். இதனை நேற்று மலையக தமிழ் தோட்ட தொழிலாளர்களும் சிலாகித்திருக்கக்கூடும். ஆனால் அனுரவின் ஆட்சியின் முறைமை மாற்றம் தமக்கு இன்னமும் முறையாக வரவில்லை என்பதை சொல்வதற்கு வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு காரண காரியங்கள் இன்னமும் இருக்கின்றன, தொடர்கின்றன. ஆகையால் சில முறைமை மாற்றங்கள் சாண் அளவுக்கு மட்டும் ஏறிக்கொள்ளும் போது அவை முழமளவுக்கு ஏறுவதாக பூச்சுற்ற தலைப்படும் Anura மேனியா தமிழ் யூடியூபர்கள் Allaipiddy துன்பியல் சம்பவத்தில் நீதிக்கு புறம்பாக அலப்பறைகளை செய்வதை நிறுத்திக் கொள்ளவே வேண்டும்.